வணக்கம், நான் டாக்டர் கிறிஸ்டி. சில நேரங்களில் வாழ்க்கையில் வந்து காட்டாற்று வெள்ளம் மாதிரி கண்ணு கட்டுற தூரம் வரைக்கும் தப்பிக்கிறதுக்கு வழியே தெரியாமல் தத்தளிக்கிற மாதிரி தோணும். ஆனால் அந்த மாதிரி ஒரு ஹார்டான சுச்சுவேஷனுமே நம்ம லைஃப்பில் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க யார் உண்மையாக இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நான் ஒரு கதை சொல்கிறேன். ஒரு பயங்கரமான காடு, அடர்ந்த காடு, திடீர்னு பயங்கர மழை, வெள்ளப்பெருக்கு, காட்டாற்று வெள்ளம் அடிச்சிட்டு வருது. அந்த காட்டாற்று வெள்ளத்தில் ஒரு தேள் வந்து அடிச்சிட்டு வருது. அந்த தேளுக்கு திக்கே தெரியலை, தண்ணியில் அப்படியே அடிச்சிட்டு போகுது. அடிச்சுட்டு போய் ஒரு பாறையில் அப்படியே மோதி டப்புன்னு நிற்கிது. அந்த பாறையில் கொஞ்சமாக அப்படி பிடிச்சிட்டு நிற்கிது. ஆனால் வெள்ளமோ ஒரு பக்கமாக இழுக்குது, அதால் நிற்கவும் முடியலை. அதனால் உயிருக்கு அலமோதிட்டு பக்கத்தில் ரொம்ப கூலாக தண்ணியிலையும் நிலத்துலையும் வாழக்கூடிய ஒரு தவளையை பார்த்துட்டு, நீ இவ்வளோ கூலாக இருக்கிற, ஆனால் என்னால் இருக்க முடியலை, ஏன்னா நான் கொஞ்ச நேரத்தில் அந்த வெள்ளத்தில் நான் அடிச்சுட்டு போயிடுவேன், ப்ளீஸ் என்னை காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு. உடனே தவளை சொல்லிச்சா, நீ கொடுக்கு வச்சிருக்க, எவ்வளோ விஷம், என்ன நீ கொட்டிடுவ அப்படின்னு சொல்லிட்டு. என்ன நீ இப்படி யோசிக்கிற, என் உயிருக்கே நான் ஆபத்தான நிலைமையில இருக்கேன், நான் உன்னை போய் கொட்டுவேனா, நீ என்னை எப்படியாவது காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு தேள் ரொம்ப கெஞ்சுது. தவளை யோசிக்கிறத பார்த்துட்டு மறுபடியும் சொல்லுது, நீ இப்போ என்னை காப்பாற்ற முயற்சி பண்ணலை அப்படின்னா என் உயிர் வந்து இந்த காட்டாத்து வெள்ளத்துலேயே போயிடும், ப்ளீஸ் கொஞ்சம் இறக்கம் காட்டு, நான் எந்த சூழ்நிலையிலையும் உன்னை கொட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லுது தேள். இதை நம்பின தவளை தேளை வந்து அதோட தோளில் ஏற்றி வச்சுட்டு போய்கிட்டே இருக்கு. நீந்தி நீந்த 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 தண்ணியில் அப்படியே வெள்ளம் அடிக்கும் போது அப்படியே துமுக்கு துமுக்குன்னு அது கீழே மேலே போகும்போது தேள் வந்து அப்படி கொடுக்க தூக்குது. கொடுக்க தூக்கும் போது தவளைக்கு பயங்கர பயம். ஏய் நீ வந்து அவசரப்பட்டு கொட்டிடாத, நீ நானும் சேர்ந்து தான் சாவோம் அப்படின்னு சொல்லுது. நீ வந்து என் உயிரையே காப்பாற்றுற, நான் உன்னை போய் கொட்டுவேனா, அப்படிலாம் கொட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தேள் சொல்லிகிட்டே இருக்குது. ஆனால் ஒரு கட்டத்தில் அதோட சுபாவம் கொட்டுறது தானே, ஒரு ஆபத்துனா கொட்டுறது தான். வெள்ளப்பெருக்கில் தண்ணிக்குள்ளே தவளை எப்படின்னதும் தேளுக்கு நம்மளை காப்பாற்ற வந்த தவளையோட தோளில் இருக்கிறோங்கிற உணர்வு கூட இல்லாமல் டக்குன்னு அனிச்சையாக அது வந்து கொட்டிடுது. கொட்டுற வேகத்தில் தவளை தேளை காத்தாட்டு வெள்ளத்துக்குள்ளே போட்டுட்டு தவளையும் அப்படியே அந்த விஷத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக முங்க ஆரம்பிக்குது. முங்கும் போது தவளை சொல்லுதான், நான் கொட்ட மாட்டேன்னு சொன்னதை நம்பி தானே ஏற்றுனேன், ஏன் இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. தேள் சொன்னிச்சான், நானுமே வந்து உன்னை கொட்டக்கூடாதுன்னு நினச்சிதான் ஏறினேன், ஆனால் இப்போ என் உயிர் தான் போக போகுது, நீ என்னை காப்பாற்றுன உன்னையும் கொட்டி நானும் இப்போ வந்து வீணாக சாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதோட இயல்பை மாற்ற முடியாமல் ரொம்ப ஃபீல் பண்ணிவிட்டு அதுவுமே தண்ணிக்குள்ளே விழுந்து செத்து போயிடுச்சான். அந்த காட்டாற்று வெள்ளத்தில் அடிச்சுட்டு போயிடுச்சு. இந்த ஸ்டோரி என்ன சொல்லுது? தவளை எவ்வளோதான், அந்த தவளைங்கிறது வேறு யாரும் இல்லை, நம்ம தான். எவ்வளோதான் அடி வாங்கினாலும் திருப்பி திருப்பி நம்மளை கொட்டுறவங்க கிட்ட அவங்கள முதுகில் தூக்கி வச்சு சுமந்துட்டு கொட்டு வாங்கிட்டு அப்புறம் ஐயோ அப்பப்பா அப்படின்னு சொல்லிட்டு புலம்புவோம். நீங்கள் நம்மளை சுற்றி இருக்கிற ரிலேஷன்ஷிப்பில் தேள் மாதிரி பாம்பு மாதிரி கொடிய விஷமுள்ளவங்களும் இருப்பாங்க. அவங்கள இந்த உலகம் வந்து தேளுக்கும் பாம்புக்குமானது தான். அதனால் அவங்களெல்லாம் இந்த உலகத்தை விட்டே போக வைக்கலாம் முடியாது இல்லையா? அதனால் அவங்க அவங்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போட்டோம். ஆனால் அவங்களையே நீங்கள் உங்கள் தோளில் தூக்கி வச்சு விஷத்தில் கொட்டு வாங்கி நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கஷ்டப்பட போகிறீங்க. கொஞ்சம் யோசிங்க, சரியா?